நப்சுல் அம்மாரா த கமாண்டிங் செல்ஃப், இவங்க தான் கமாண்டிங் செல்ஃப், பாவம் செய்யற நப்சு. இதை பத்தி நம்ம சொல்லணும்னா இது குரான்ல நப்சுல் அம்மாரா பிசோ அப்படின்னு சொல்றாங்க. இது ஃப்ராய்டன்ல எக்ஸ்பிளனேஷன்ல இது வந்து இதுக்கு உதாரணம், you see money left on the table. ஒரு நம்ம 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 ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது பணம் இருக்கு, யாரும் வாசிக்கல, யாரும் பார்க்கல, அப்ப அதை திருடுறன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நப்சுல் அம்மாரா வேலை செய்யுது. அதே மாதிரி டெம்படேஷன், ஆசை வருது, இதெல்லாம் நப்சுல் அம்மாரா நிலையில இருக்கு. இப்போ அடுத்த லவ்வாமா. லவ்வாமானா சூப்பர் ஈகோ, நியூரோட்டிக் செல்ஃப். லவ்வாமா பிசு, அதாவது இந்த லவ்வாமா பத்தி எல்லாம் சொல் சொல்ற, அதாவது ego and moral ego, moral ego, super ego சொல்லுவாங்க. இதை வந்து நம்மளோட மனசாட்சி, நம்மளுடைய குற்ற உணர்வு, இதுதான் இதை இதை பத்தி நம்ம சொல்லுவாங்க. இது இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுதான் லவ்வாமா. அடுத்து முத்மைன்னா. முத்மைன்னா செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட், பர்சனல். எந்த செயலு உங்களுக்கு மன நிறைவு கொடுக்குது, எந்த செயலு உங்களுடைய தனித்துவமான முயற்சி செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு ஊக்குவிக்குது, எந்த சுய இந்த சுயம் உங்களுக்கு நன்றி உணர்வு தருது, எந்த சுயம் உங்களுக்கு படைப்பாற்றலை தருது, அந்த சுயம் தான் நப்சுல் முத்மைன். நப்சுல் முத்மைன், செல்ஃப் ஆக்சுவலைஸ்டு கண்டென்டட் செல்ஃப். இதை பத்தி நிறைய ஹையர் லெவல், உயர்ந்த நப்சு, உன்னதமான நப்சு, மிக உயர்ந்த நப்சு, மிக உன்னதமான நப்சு, இதுதான் வந்து இதுதான் நப்சுல். இதுல வந்து மனசாட்சி ரெண்டு வகையான மனசுக்குள்ள ஒரு ரெண்டு வகையான நப்சுக்குள்ள ஒரு சண்டை நடக்கும், முரண்பாடு. ஒரு நப்சு அறிவை பின்பற்றும், இன்னொரு நப்சு கல்வை பின்பற்றும். இந்த நப்சுக்கு நடுவுல ஒரு சண்டை. அந்த நப்சு தான் நப்சு லவ்வாமா சொல்லுவாங்க. இதை அனலைஸ் பண்ணி இதை ஆய்வு செஞ்சு நம்ம வந்து ஒரு உளவியல் வல்லுநர், இஸ்லாமிக் இல்மு நப்சு படிச்சவங்க கரெக்டா இதை புரிஞ்சு கரெக்டா செய்வாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஹையர் செல்ஃப் சொல்றோம். Each student share one things they are thankful. அவங்க ஒரு இது நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நப்சு முத்மைன்னா the energy is neither created not destroyed. அப்படின்னா யாருங்க எனர்ஜி? படைக்க படைக்க முடியாது, அழிக்க முடியாது. இப்ப வாங்க பாயிண்ட்டுக்கு. அப்ப எனர்ஜி என்பது யாரு? கடவுள் ஒருவன் மட்டும்தான், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். படைக்கப்படவும் இல்லை, அழிக்கப்படவும் இல்லை. அப்ப அந்த ரூஹ் என்பது is a part of Allah. Energy என்பது it's a part of Allah. அத பத்தி நம்ம அந்த அந்த மூணு விஷயங்கள் இருக்குல்ல, ஸ்டீபன் ஹாக்கின் சொல்லுவாரு, மூணு விஷயம் சொல்லுவாரு.
மேட்டரு எனர்ஜி ஒன்னு ஒண்ணு ஸ்பேஸ். மேட்டர்னா ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், மண்ணும் தண்ணீரும். எனர்ஜினா நெருப்பும் காற்றும், ஸ்பேஸ். அதுதான் நான் அல் கைப், மறைவான விஷயம். ஏன்னா அது அல் கைப்னு வைக்கும் போது தான் எல்லா பிலீவ் சிஸ்டத்தோட அது மேட்ச் ஆகும். Am I correct or wrong? நான் சொல்றது கரெக்டா தப்பா? எல்லா பிலீவ் சிஸ்டத்தோடு அவன் ஒரு நாத்திகரா இருந்தாலோ, ஒரு ஆர்த்திகனா இருந்தாலோ, அவன் வந்து ஒரு கிறிஸ்டியனா இருந்தாலோ, அவன் ஹிந்துவா இருந்தாலோ, இல்ல குலதெய்வத்தை எந்த குலதெய்வத்தை வணங்கினவனா இருந்தாலும், அது முஸ்லீமா இருந்தாலும் அது மேட்ச் ஆகும். ஸோ இந்த விஷயத்துடைய அடிப்படையில நாம வந்து சொல்லிட்டோம். ஸோ நம்ம சந்தோஷம். Any other doubt? இப்ப அந்த டெவலப்மெண்ட் அதைத்தான் வந்து இந்த பிசிக்கல் பாடிஸ் வந்து ஒரு நாள் அழியக்கூடியது. அந்த மெட்டாபிசிக்கல் பாடி, மெட்டாபிசிக்கல் ஆஸ்பெக்ட், மெய்ப்பொருள் ஆன்மா என்றும் அழியாதது, என்றும் அழியாது. Because it is a part of divine essence. இறை பொருள், இறை பொருள் அது அது என்னது? இறை பொருள், இறைவனுடைய பொருள், அதுதான் டிவைன் எசன்ஸ் சொல்றாங்க.